எங்கள் ஊரில் நல்ல மழை. நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், மழை இன்னும் விடலை. வாழைக்கன்று தோண்டிட்டு வந்து 2-3 நாள் ஆச்சு. இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த காட்டிலையும் கீழ்காட்டிலையும் தான் வாழை போட போகிறோம். மழையோட மழையாக காலையிலேருந்து வாழைக்கன்று போட்டுட்டு தான் இருக்கிறோம். அவருக்கு காப்பி வைக்கலான்னு வீட்டுக்கு போனேன். அன்னாட இந்த இடத்துல தோகையை விரிச்சு மயில் ஆடிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்கிறதே இல்லை. கொஞ்சம் பின்னாடி திரும்பினா பார்த்துட்டு போயிடலாம் மனசில் நினச்சிட்டு இருக்கும்போதே திரும்பிடுச்சு. சரி பார்த்துட்டு கீழே குனிஞ்சு பார்த்தோன்னா பொலியோரத்தில் கீழே பூரா நிறைய காளான்கள் முளைச்சிருந்தது. இது மருந்தடிக்காத காடு வேறையா, அதனால் நிறைய முளைச்சிருந்தது. காடுகளில் முளைக்கிற எல்லா காளான்களுமே சாப்பிட்ற வகையான காளான்கள்னு கேட்டிங்கன்னா இல்லை. மரக்காளான்கள் முளைக்க சொன்ன மாதிரி மொட்டு காளான்கள் அதெல்லாம் சாப்பிட முடியாது, விஷ காளான்கள். ஒரு டைம் நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, வந்திருக்கும். காளான் வந்து குழந்தைங்க பொறிச்சிட்டு வந்து வீட்டில் கொடுத்து அவங்க அம்மா சமைச்சு சாப்பிட்டு அந்த குழந்தைங்க இறந்து போச்சுன்னு சொல்லி. எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் காளான். இதெல்லாம் பிடுங்கி காட்டுறேன் பாருங்கள், நல்லா நீட்டமாக இருந்தது. உள்ள செயற்கையாக உருவாக்குற பொருட்களை கண்டு நம்ம நிறைய பிரமிக்கும், ஆச்சரியப்படுறோம். இயற்கை நம்ம கண்ணு முன்னாடி எவ்வளவோ பிரம்மாண்டத்தையும் ஆச்சரியத்தையும் வச்சுருக்கு. கடைகளில் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற காளான்களும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது இந்த காடுகளில் முளைக்கிற காளானை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு தனி சுவையாக இருக்கும். இது வந்து நம்ம நேற்றுக்கே பொரிச்சிருந்தோன்னா சமைச்சு சாப்பிட்ருக்கலாம், இன்றைக்கி சாப்பிட முடியாது. வேறு ஒன்றும் இல்லை, நான் வேறு குழம்பு வச்சுட்டேன், அதனால் சாப்பிட முடியல. நல்லதாக பார்த்து நம்ம காட்டுக்கு வேலைக்கு உதவி செய்ய வர்றவங்க வந்து அவங்க வீட்டுக்கு தேவையானதை வந்து பறிச்சுட்டு போய்க்கிட்டாங்க. அடுத்த வீடியோ வாழைக்கன்று எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் காளான் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு காளான் பிடிக்கணும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.